செங்கோட்டையன் கிளப்பிட்டாரு, கொடநாடு கொலகேச கிளப்பிட்டார். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி இனி bjp பிடியிலிருந்து எந்த நாளிலும் edappadi palanisamy தப்பவே முடியாது. டெல்லியில குண்டு வெடிப்பு, 10 பேர் இறந்து விட்டாங்க. எதையாவது மக்கள்கிட்ட இருந்து அந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பணும். இதுதான் மோடியோடைய தந்திரம். பீகார்ல 60 லட்சம் பேர்த்த நீக்கணும், இங்க ஒரு 5 லட்சம் பேர்த்த நீக்க முடியாதா அப்படிங்கிறதா எண்ணம். ஏறத்தாழ நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகம். மூர்த்தி அண்ணன் வந்து நேற்று காவல்துறையில் கேட்டாங்க, சார் எங்களுக்கு ஒரு 10,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்திருக்கின்ற இந்த கூட்டத்தை பார்க்கின்ற போது எதிர்க்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் namakkal மாவட்டம் நிச்சயம் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் கைப்பற்றும். அதற்கு அச்சாரம்தான் இந்த கூட்டம் என்பது, இந்த எழுச்சி என்பது இங்கு அனைவருக்கும் தெரியும். இந்த எஸ்ஐஆர்னா என்ன? எஸ்ஐஆருக்கு திமுக என்ன, அது என்ன எதிரியா? எதற்காக பாரதிய ஜனதா இந்த எஸ்ஐஆரை இவ்வளவு வலியுறுத்தி இப்போ நம்ம மேலே திணிக்கிறதுக்கு காரணம் என்ன? இதை நாட்டு மக்கள்கிட்ட எடுத்து சொல்வதற்காக தான் தமிழ்நாடு முழுக்க நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்கள் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து தமிழ்நாடு முழுக்க நடத்தி வருகிறார்கள். எஸ்ஐஆர் என்றால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இது வந்து ஏதோ புதுசாக இன்னைக்கு நடக்கிறது கிடையாது. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தங்கிறது இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இதுவரை 8 முறை இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. சரி, இப்போ என்ன இந்த bjpக்கு இவ்வளவு அவசரம், இப்போ உடனடியாக செய்யணும் அப்படின்னு? இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தங்கிறது குறிப்பாக சொல்ல போனென்றால் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய இறந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும். இரு இடத்தில் பதிவு பெற்றிருக்கிற வாக்காளர்களை டபுள் என்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதை நீக்க வேண்டும். வெளியூருக்கு குடிபெயர்ந்திருப்பவர்களை நீக்க வேண்டும். நீக்கிவிட்டு அந்த வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்துறது, பியூரிஃபிகேஷன் பண்றது, இதுதான் எஸ்ஐஆர் உடைய நோக்கம். கடைசியா எப்ப நமக்கு எஸ்ஐஆர் நடந்தது தெரியுமா? 2002ஆம் ஆண்டு கடைசியாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்தது. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அது நடைபெற்றது. அப்ப எந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தலும் நடக்கல. பாராளுமன்ற தேர்தலுங்கிறது 2004 தான் நடைபெற்றது. இப்பொழுது வேக வேகமாக இந்த எஸ்ஐஆர், இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கான நோக்கம் என்ன? அது குறிப்பா எந்தெந்த மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதோ அந்த மாநிலத்தில் மட்டும் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியலை ஏன் சீர் செய்கிறார்கள்?
இதை இந்த நாட்டு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமே ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு நடத்துகிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக தான் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தின் எடுக்கப்பட்ட முடிவு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற்று வருகிறது. இந்த தீவிர வாக்காளர் பட்டியலுங்கிறது இப்போ நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்லாம் சொன்னாங்க. என்ன தெரியுமா, சமீபத்தில் பீகாரில் இந்த தேர்தல் இப்போ இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. பீகாரில் இதே போன்று சிறப்பு வாக்காளர் பட்டியல் இந்த சீர்திருத்தத்தை பண்ணாங்க. 60 லட்சம் பேரை நீக்குனாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 60 லட்சம் பேரை நீக்குனாங்க. தமிழ்நாட்டில் பிப்ரவரி மாதம் தேர்தல் வர இருக்குது. எதற்காக இந்த மாதிரி அவசர அவசரமாக இந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யணும்? bjpக்கு என்ன அவ்வளோ ஒரு அக்கறையா இந்த பட்டியலை சீர் செய்ய? அக்கறை கிடையாது. ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். பீகார் மாநிலத்தில் 60 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறார்கள். இந்த 60 லட்சம் பேர் யார்? இந்த 60 லட்சம் பேரை எதற்காக நீக்கினார்கள்? என்ன தெரியுமா ஒரு காரணத்தை சொல்றாங்க. அவங்க முறையான விண்ணப்பம் கொடுக்கல, அதனால நீக்கிட்டோம். காலங்காலமாக குடியிருந்து வருபவர்களை நீக்கியிருக்கிறாங்க. அங்கேயே பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை நீக்கியிருக்கிறார்கள். பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினரை நீக்கியிருக்கிறார்கள். அங்கு இருக்கிற ஆதிதிராவிட மக்களை நீக்கியிருக்கிறார்கள். கொஞ்சம் கல்வி அறிவு இல்லாதவர்கள், வெளி உலகம் அனுபவம் இல்லாதவர்கள், ஏழை எளிய மக்களை நீக்கியிருக்கிறார்கள். யார் இந்த 60 லட்சம் வாக்காளர்கள் என்று ஒரு நிறுவனம் ஆய்வு செய்து அந்த ஆய்வு முடிவை வெளியிடுகின்ற போது இதில் ஏறத்தாழ 45 லட்சம் பேர் காங்கிரசுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், அவர்களை பீகாரிலே நீக்கியிருக்கிறார்கள். அதே போன்ற நிலை தமிழ்நாட்டிலே இங்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இங்கு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் என்று சொன்னால் இங்கேயும் பல லட்சம் ஓட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக வருகின்ற ஓட்டுகளை நீக்கிவிடலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் எடுபடாது என்பது அவர்களுக்கும் தெரியும். இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் ஒரு முயற்சி, ஒரு 5 லட்சம் வாக்காளர்களை நீக்க மாட்டோமா, ஒரு 10 லட்சம் வாக்காளர்களை நீக்க மாட்டோமா? இந்த 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் யார் தெரியுமா? நாம் 4.5 ஆண்டு கால சாதனை, திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் யாரை போய் சேருகிறது என்றால் ஏழை எளிய மக்கள், அப்பாவி மக்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஆதிதிராவிட மக்கள், பழங்குடியினர், இப்படி இவர்களுக்கு போய் சேருகின்ற திட்டங்களில் பலன் பெற்றவர்கள், அவர்களுக்கு இது பற்றி விழிப்புணர்வே இருக்காது. ஆகையால் இதை நீக்கிவிடலாம் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். பீகார்ல 60 லட்சம் பேர்த்த நீக்கணும், இங்க ஒரு 5 லட்சம் பேர்த்த நீக்க முடியாதா அப்படிங்கிறதா எண்ணம். யார் யாரு இப்ப புதுமை பெண் திட்டத்துல மாசம் 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க.
மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 வாங்கிட்டு இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. முதியோர் உதவித்தொகை மாதம் 1200 வாங்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஏழை எளிய மக்களுக்கு கலைஞர் கனவுள்ள திட்டத்திலே வீடு கொடுத்திருக்கிறோம். இப்படி திராவிட மாடல் ஆட்சியிலே பலன் பெற்ற ஏறத்தாழ இந்த தமிழ்நாட்டில் 2 கோடி வாக்காளர்கள் இன்றைய தினம் நம்முடைய ஆட்சியின் காரணமாக நேரடியாக பலன் பெற்றிருக்கிறார்கள். இவர்களில் ஒரு 5% பேர், 10% பேர் நீக்கிவிடலாம். இவர்களெல்லாம் இந்த விருப்ப உரிமை ஃபார்ம், அதாவது கணக்கெடுக்கிற படிவத்தை கொடுக்காமல் போனால் அவர்களை நீக்கிவிடலாம். இதுதான் அவர்களுடைய திட்டம். மேலோட்டமாக பார்த்தால் bjp ஏதோ இந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்வது போன்று ஒரு நாடகத்தை நடத்திவிட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பலன் பெற்ற ஏழை எளிய மக்கள், இது விவரம் தெரியாதவர்கள், கிராமப்புறத்திலே இருக்கக்கூடியவர்களை இதிலே இருந்து நீக்குவதுதான் திட்டம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், 2016ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி 1% ஓட்டுக்கு கீழே தான் நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்தோம். ஏறத்தாழ 26,000 ஓட்டுகள் இருந்தால் 2016இல் நாம் ஆட்சியை பிடித்திருப்போம். இங்கு இருக்கக்கூடிய பார் இளங்கோவன் அவர்கள் ஒரு 3000 ஓட்டு தோச்சத்தில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். இப்படி குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருக்கிறது. அங்கெல்லாம் இந்த அரசு திட்டத்திலே பலன் பெற்றவர்களை, ஏதுமறியாத மக்களை நாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிவிட்டால் அது திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்திற்கு செல்லக்கூடிய வாக்குகள், அதை தடுத்து விட்டால் மறைமுகமாக பின்வழியில் நாம் ஆட்சியை பிடிக்கலாம், அதிமுக கூட்டணிக்கு வரலாம் என்பது ஆட்சியை பிடிக்கும் என்கிறது தான் அவர்களுடைய எண்ணம். இப்ப இதுக்கு அதிமுக காரங்களும் ஆதரவு. எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை ரொம்ப மோசம். அவர் ஆதரவு கொடுத்து தான் ஆகணும். இருக்கவே இருக்குது. செங்கோட்டையன் கிளப்பிட்டாரு, கொடநாடு கொலகேசை கிளப்பிட்டார். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி செங்கோட்டையன் ஆரம்பிச்சிட்டார் கொடநாடு கொலகேசு. இனி bjp பிடியிலிருந்து எந்த நாளிலும் எடப்பாடி பழனிசாமி தப்பவே முடியாது. அவர்கள் இன்றைய தினம் bjpக்கு ஆதரவாக நாங்களும் இந்த SIR சீர்திருத்தத்தை ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த 4.5 ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை திட்டங்களும் பெண்களுக்கான திட்டங்கள். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருப்பதிலே பெண்களுக்குடைய ஆதரவு அதிகம். புதுமை பெண் திட்டத்தில் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படிக்கக்கூடியவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை மாதம் 1000, விடுபட்டு போனவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி வழங்கி விடுகிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். புதுமை பெண் திட்டத்திலே பசங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க, பசங்களுக்கு மாதம் 1000. காலை உணவு திட்டம் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புறத்தில் வீடு கட்டுவதற்கு 3 லட்சம் ரூபாய் கலைஞர் கனவு இல்ல திட்டம், இப்படி விவசாய கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, இலவச பஸ் பயணம், இத்தனை நலத்திட்டங்களும் மக்களிடத்திலே போய் சென்று சேர்ந்து இன்றைய தினம் இந்த தமிழினத்தின் தலைவராக, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி mk stalin அவர்களுடைய ஆட்சி 2026 மலர்வது நிச்சயம். இந்த 2026 தளபதி ஆட்சி மலரும். இதை தடுக்க அதிமுகவும் bjpயும் நடத்துகின்ற நாடகம்தான் இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர் பட்டியலில் அப்பாவி மக்களை விட்டுவிட்டால் அதன் மூலம் சொற்ப வாக்குகளை நாம் திமுகவுக்கு வருவதை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று எண்ணுகிறார்கள். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தோழர்களும் விழிப்புணர்வோடு இருந்து அதை தடுத்து நிறுத்துவார்கள். அதை தடுத்து நிறுத்தி மீண்டும் 26ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் மலர்வது நிச்சயம். அதற்கு அத்தாட்சி இந்த கூட்டம். நம்முடைய மாதேஸ்வரன் இங்க பேசுறப்ப சொன்னார், இன்னைக்கு bjp ஆட்சியில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு. ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, நேற்று ராத்திரி டெல்லியில் குண்டு வெடிப்பு, 10 பேர் இறந்து விட்டாங்க. எதையாவது மக்கள்கிட்ட இருந்து அந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பணும். இதுதான் மோடியோடைய தந்திரம். இன்னைக்கு பெண்கள்லாம் அதிகம் வந்திருக்கிறாங்க. இந்த பவுனு என்னம்மா விலை விற்குது? இந்த பவுனு விற்கிற விலைக்கு யாருமா காரணம்? மோடி. பவுனு விற்கிற விலைக்கு யாரு காரணம்? மோடி. இன்னைக்கு யாராவது கா பவுனு அரைக்கா பவுனு வாங்க முடியுமா? 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பவுன் விற்கிது. இதையெல்லாம் மாற்றணும். அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு தான் எஸ்ஐஆர் கையில் எடுத்திருக்கிறார். நாட்டில் விலைவாசி ஏறி போச்சு, பெட்ரோல் டீசல் ஏறி போச்சு. அது மக்கள்கிட்ட இருந்து மறைக்கணும். இந்த சட்டமன்ற தேர்தலில் அது எதிரொலிக்க கூடாது. அதுக்கு எதிர்கட்சியை திசை திருப்பணும். அதுக்கு இந்த எஸ்ஐஆரை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன மோடிக்கு ஒரு அக்கறை? இந்தியா முழுக்க எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, பீகார்ல மட்டும், அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு, அதுக்கு அடுத்தது மேற்கு வங்காளமா, மற்ற மாநிலங்களில் கிடையாது. காரணம், மக்கள்கிட்ட bjpக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு. இந்த 100 நாள் வேலை வாய்ப்புக்கு பணம் போடல. 100 நாள் வேலை வாய்ப்புக்கு bjp மோடி, இது காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம். அன்னை சோனியா காந்தியும் மன்மோகன் சிங் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம், ராகுல் காந்தி கொண்டு வந்த திட்டம். ஆகையால் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இன்றைக்கு அதுக்கும் பணம் போடாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin இந்த 100 நாள் வேலை வாய்ப்பில் முடிந்த அளவிற்கு மாநில அரசாங்கம் இன்னைக்கு பணம் கொடுக்குது. பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கிறோம், முதியோர் உதவித்தொகை 1200 கொடுக்கிறோம். இதையெல்லாம் மறைக்கணும்.
பவுன் விலை ஏறி போச்சு, இதை மறைக்கணும். பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சு, இதை மறைக்கணும். கேஸ் விலை ஏறி போச்சு, இதை மறைக்கணும். இதையெல்லாம் மறைச்சி இந்த சட்டமன்ற தேர்தலில் நிற்கணும் அப்படின்னா மக்களை வேறு பக்கம் கவனத்தை திசை திருப்ப வேண்டும். அதற்காக மோடி அரசாங்கம் எடுத்ததுதான் இந்த SIR திருத்தம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பீகாரில் நடந்ததை போன்று இங்கு நடப்பதற்கு விடாது, விடவும் மாட்டோம். அதற்கு இங்கு கூடியிருக்கிற இத்தனை கூட்டங்களும் தான் அச்சாரம். எந்த சூழ்நிலையிலும் அனைத்து மக்களையும், தகுதியுள்ள வாக்காளர்கள் அனைவரையும் நாம் வாக்காளர் பட்டியல் சேர்க்கதான் போகிறோம். எந்த வாக்காளரும் விடுபட மாட்டார்கள். தமிழ்நாட்டில் கடைகோடி மக்கள் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், அப்பாவி மக்கள், படிப்பறிவு குறைவாக இருக்கக்கூடியவர்கள், ஆதி திராவிட மக்கள், பழங்குடியினர் மக்கள், இது அத்தனை மக்களையும் யாரையும் வீடு வீடாக சென்று இந்த SIR குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவரையும் வாக்காளர் பட்டியல் சேர்ப்பது நிச்சயம். 26ஆம் ஆண்டு தளபதி mk stalin ஆட்சி அமைவது நிச்சயம்.